ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் க்ரோதி வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ருது மார்கழி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. ஷஷ்டி திதியானது முப்பத்தாறு நாழிகை முப்பத்தோரு வினாடி வியாபித்திருப்பதால் இன்றைய தினத்தில் ஷஷ்டி விரதத்தையும் ஷஷ்டி ஸ்ராத்தத்தையும் இன்றைய தினமே அனுஷ்டிக்க வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரம் முப்பத்தேழு நாழிகை பதிமூணு வினாடி வியாபித்திருக்கிறது. எட்டு மணி ஐம்பத்தி மூணு மணி பரியந்தம், அதாவது இரவு ஒன்பது மணி பரியந்தம் இருக்கிறது. வியாகாத யோகமானது ஆறு நாழிகை பதினெட்டு வினாடியும், பிறகு வரியான் யோகம் ஆரம்பிக்கிறது. பிறகு கௌளவகரணமானது ஒன்பது நாழிகை ஏழு வினாடிக்கு வியாபித்திருக்கிறது. சந்திரனானவர் மீனத்திற்கு இருபத்தி மூணு நாழிகைக்கு பிரவேசிக்கிறார், அதாவது மதியம் மூணு மணிக்கு பிரவேசிக்கிறார் என்பதாக பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாம் தனுர்மாச பூஜை ஆன்மீகம் என்ற தலைப்பில் தினமும் சில விதிகளை பார்த்து வருகிறோம். அவைகளில் பிராத்தர் தியானம், அதாவது பிராதஸ்மரணம் பார்த்தோம். பூமி பிரார்த்தனை என்பதை பார்த்தோம். பிறகு காலை கடன்களை எப்படி அனுஷ்டிக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். பிறகு சௌச்ச விதியை பார்த்தோம். இன்றைய தினத்தில் சௌச்ச விதியின் மேலும் சிறப்புகளை பார்ப்போம். சௌச்ச விதியானது சுத்தி செய்து கொள்வதே சௌச்ச விதி என்பதாக அறிய வேண்டும். சுத்தி செய்வதே சௌச்சம் என்பதாக அறிய வேண்டும். நாம் என்ன என்ன செய்ய வேண்டும் என்றால் மிருத்திகையால் சௌச்சம் செய்து கொள்ள வேண்டும் என்பதாக நேற்றைய தினம் பார்த்தோம். பிறகு வாய் கொப்பளிப்பது, கொப்பளிப்பது என்பதற்கு செய்ய வேண்டிய விதி என்ற கண்டூஷ விதி என்பதாக புரிந்து கொள்கிறோம். எப்படி செய்து கொள்ள வேண்டும் என்றால் நமது வஸ்திரங்களில் நமது எச்சில் முதலியவைகள் படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். சட்டைகளிலோ அல்லது நமது மேல் உத்தரியங்களிலோ அறிந்து கொண்டிருக்கிற பேண்ட் அல்லது வேட்டி அவைகளில் கீழில் இருக்கும் அசுத்தங்களோ அல்லது நாம் உமிழக்கூடியதான எச்சில்களோ படாமல் நாம் எத்தனை தரம் சுத்தி செய்து உமிழ வேண்டும் என்பதான விதியை பார்க்கிறோம். மூத்ரோத்சர்ஜனம் செய்தால் நான்கு தரம் நன்றாக வாய் கொப்பளிக்க வேண்டும். அதே போல் மலத்திற்கு பன்னெண்டு தரமும், தந்ததாவனத்திற்கு அதாவது பல் தேய்த்தால் பதினாறு தரம், போஜனம் செய்தால் பன்னெண்டு தரமும் நாம் வாய் கொப்பளிக்க வேண்டும். நன்றாக வாய் கொப்பளித்தால் நமக்கு கிருமிநாசனம் ஏற்பட்டு ஆரோக்கியம் கிட்டும் என்பதாக கண்டூஷ விதியானது நமக்கு ஆரோக்கிய உபதேசம் செய்கிறது. இதையேதான் ஆயுர்வேதமும் சித்த மருத்துவமும் நமக்கு உபதேசிக்கிறது. நமது சனாதன தர்மத்தின் கோட்பாடுகளையே தான் நமது சித்த மருத்துவம், ஆயுர்வேதம் முதலிய கிரந்தங்கள் வலுப்படுத்துகின்றன என்பதாக நாம் புரிந்து கொள்கிறோம். நாளைய தினத்தில் தந்ததாமனம் முதலிய விசேஷங்களை பார்ப்போம். வணக்கம்.